ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். தொடர்ந்து எதிலே நிலைத்திருக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் தியானிக்கலாம். ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் இருபதாம் வசனம். அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலே நிலைத்திருக்க கடவன். இருபத்தி நான்காம் வசனம், சகோதரரே, அவன் அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலே தேவனுக்கு முன்பாக நிலைத்திருக்க கடவன். இங்கே நாம் வாசிக்கிறோம், அழைக்கப்பட்ட அழைப்பிலே நாம் நிலைத்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, அன்பிலே நிலைத்திருக்கிறவர்களாய், உபதேசத்திலே நிலைத்திருக்கிறவர்களாய், அவருடைய கற்பனைகளிலே நிலைத்திருக்கிறவர்களாய், விசுவாசத்திலே நிலைத்திருக்கிறவர்களாய், தயவிலே நிலைத்திருக்கிறவர்களாய், அன்பில் அழைப்பிலே நிலைத்திருக்கிறவர்களாய் வாழ நம்மை ஒப்பு கொடுப்போம். இங்கே பவுல் எழுதுகிறார், அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலே நிலைத்திருக்க கடவன். உங்க அழைப்பை விட்டுட்டு இன்னொருத்தரோட அழைப்புல போய் நீங்க ஊழியம் செய்யாதீங்க. உங்க அழைப்பு என்ன என்பதை முதல்ல உறுதிப்படுத்தி கொள்ளுங்க. ரெண்டு பேதுரு முதலாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், ஆகையால் சகோதரரே, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி எச்சரிக்கையாயிருங்கள். இவைகளை செய்தால் நீங்கள் ஒரு காலும் இடறி விழுவது இல்லை. நம்ம அழைப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு இடறுதல் ஒரு நாளும் வராது. பிரியமானவர்கள், இன்னைக்கு நிறைய பேர் அழைப்பு என்னன்னே தெரியாம ஊழியம் செஞ்சுட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு சிலரை தெரியும். ஆஹ் ஒருத்தரை கேட்டா அவர் சொல்லுவாரு, இப்படி ஒரு போதகர் கூடுகை நடைபெறுதியா, நீங்க வாங்க அப்படின்னு சொன்னா அவர் சொல்லுவார், பாஸ்டர் நான் பாஸ்டரே கிடையாது அப்படிம்பாரு. அப்ப என்னையா சபை வச்சு நடத்துறீர் அப்படின்னா, நான் ஒரு சுவிசேஷகன் அப்படிம்பாரு. ஆனா அவர் சபை நடத்துறாரு, சுவிசேஷகன். அவரோட அழைப்பு சுவிசேஷ அழைப்பு தான். ஆனா அவர் சபை நடத்திட்டு இருக்காரு. அதனால பாஸ்டர்ஸ் மீட்டிங்க்கெல்லாம் அவர் வரவே மாட்டாரு. இப்படியும் இருக்கிற அநேகர் இருக்காங்க. தான் அழைப்பு என்னன்னு தெரிஞ்சும் கூட அந்த நிலையில நிலைத்திருக்காம வேறொரு அழைப்பிலே போய் தேவராஜ்யத்தை கட்டுகிறவங்களா இருப்பாங்க. ஆனா இத தேவன் அங்கீகரிக்கிறது இல்ல. இன்னொரு மனுஷன் என்ன சொன்னார் தெரியுங்களா? பல ஆண்டுகளாய் சபையை நடத்தி விட்டு ஒரு ஆத்துமா கூட வரலன்னு, அதாவது ஒரு கொஞ்சம் பேர், ஒரு பத்து பேரை வச்சு ஆராதிச்சதுனால கடைசியில சோர்ந்து போய் என்ன செஞ்சுட்டா தெரியுமா? நான் தெரியாம சபை அழைப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன், கர்த்தர் எனக்கு சபை அழைப்பை வைக்கல, நான் சுவிசேஷகன் என்று சொல்லி இங்க இருந்து போய் சென்னையில போய் ஊழியம் செய்யும்படியாய் போனார். நல்லா நீங்க கவனிக்கணும். அவரோட பார்வையெல்லாம் என்ன அப்படின்னா, கிராமத்துல ஊழியம் செஞ்சா முன்னேற முடியாது, சிட்டில போய் செஞ்சோன்னா முன்னேறிடலாம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல அவரு சென்னைக்கு போனாரு. சென்னையில போய் ஊழியத்தை ஸ்தாபிக்க முடியல.
வேலை செஞ்சாரு, குடும்பத்தை ரன் பண்ண முடியல, கொரோனா வந்துச்சு, இப்போ எந்த ஊழியமே இல்லாம ஊர்ல இருக்கார். பிரியமானவர்களே, உங்க அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதிப்படுத்தி கொள்ளுங்கள். இவங்கெல்லாம் திருஷ்டாந்தங்களா நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறாங்க. பாடுகள் வந்தாலும், பிரச்சனைகள் வந்தாலும், போராட்டங்கள் வந்தாலும் கர்த்தர் நம்மளை எதுல அழைச்சாரோ அதுல நிலைத்திருக்க நீங்க ஒப்பு கொடுங்க. நிச்சயமாகவே உங்க அழைப்புல நிலைத்திருக்கும் போது அந்த மகிமையான வாடாத கிரீடத்தை, ஜீவ கிரீடத்தை, நீதியின் கிரீடத்தை கர்த்தர் கட்டாயம் உங்களுக்கு தருவார். பிரியமானவர்களே, அவர் அழைத்த அழைப்பும் கிருபை வரங்களும் மாறாதவைகள். நேத்து வரைக்கும் சபை அழைப்பும், இன்னைக்கு சுவிசேஷ அழைப்பும், நாளைக்கு தீர்க்கதரிசிங்கிற அழைப்பையும் தரப்போகிறவர் அல்ல. இந்த சபைக்குள்ளே இருக்கிற இந்த போதகனுக்குள்ளே தான் தீர்க்க தரிசனமும் செயல்படும், சுவிசேஷம் அறிவிக்கிறவனாகவும் கர்த்தர் செயல்படுத்துவார், மேய்ப்பனாகவும் செயல்படுத்துவார். ஆனா கர்த்தர் தன்னை எந்த ஸ்தானத்துல அழைச்சிருக்கிறாருங்கிறத நம்ம கட்டாயம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை தீர்க்கதரிசியா உங்களை அழைச்சிருந்தாருன்னா ஏதோ ஒரு சபையில நீங்க தீர்க்கதரிசியா அடங்கியிருந்து ஊழியம் செய்யுங்க. சுவிசேஷகனா அழைச்சிருந்தா சுவிசேஷகனுடைய வேலைய சபையோடு இணைந்து செய்யுங்க. தனியா போய் ஒரு ராஜ்யத்தை உங்களுக்குன்னு கட்டாதீங்க. உங்களை கர்த்தர் எந்த அழைப்புல அழைச்சாரோ அந்த அழைப்புல நிலைத்திருக்க உங்களை ஒப்பு கொடுங்க. பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று பதினான்கு வசனங்களை பவுல் இப்படி எழுதுகிறார். நான் எதற்காய் பிடிக்கப்பட்டேனோ, எதற்காய் அழைக்கப்பட்டேனோ அதை பிடித்து கொள்ளும்படிக்கு ஆசையாய் தொடருகிறேன். தேவன் என்னை அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடருகிறேன் என்று சொல்லுகிறார். இந்த பவுல் சுவிசேஷ வேலைக்காக கட்டப்பட்டவன் என்று சொல்லுகிறார். சபையை ஸ்திரப்படுத்தும்படியாய், சபைகளை உருவாக்கும்படியாய் அப்போஸ்தலனாய் அழைக்கப்பட்டவர் தான் இந்த பவுல். தன்னை அறிமுகப்படுத்தும் போது நிறைய இடங்களை நீங்க ஒவ்வொரு லெட்டர்ஸ்லையும் பார்க்கலாம், நிருபங்களையும் பார்க்கலாம். அப்போஸ்தலன் ஆகும்படி அழைக்கப்பட்டவனாகிய பவுல், அப்போஸ்தலனாகிய பவுல், இப்படியே வேதம் அவரை அடையாளம் கொண்டாலும் கூட அவர் பிலிப்பியருக்கு எழுதும்போது சொல்லுகிறார், சுவிசேஷத்தினாலே கட்டப்பட்டவனாகிய நான், சுவிசேஷத்தின் நிமித்தம் கட்டப்பட்டவனாகிய நான். சுவிசேஷகனுடைய வேலையும் அவர் செஞ்சாருங்க. அப்போஸ்தலனா இருக்கிறதுனால நான் தலைமைத்துவத்துலதான் இருப்பேன்னு அவர் ஒரு நாளும் சொல்லல. தெரு தெருவா, வீதி வீதியா, பட்டணம் பட்டணமா, கிராமம் கிராமமா, ராஜ்ய ராஜ்யமாய் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறவராயிருந்தா. ஒன்று அவருக்குள்ள நிச்சயம் இருந்துச்சு, நான் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரங்கிறத மாத்திரம் அவர் ஒரு நாளும் மறந்து போகவில்லை பிரியமானவர்களே. எனவே நாமும் அப்படிப்பட்டவர்களாய் இருக்கும் பொழுதுதான் கர்த்தர் சொல்லுவார், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உங்களுக்கென்று ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற அவருடைய சந்தோஷத்துக்குள்ள பிரவேசின்னு சொல்லுவாங்க. அல்லது என் நாமத்தினால பிசாச துரத்துனு, வியாதிய சுகமாக்குன்னு, தீர்க்க தரிசனம் சொன்னேன், அற்புதம் செஞ்சேன் அப்படின்னு அவர் போய் முன்னாடி நின்னாலும் கூட உங்களை தெரியாதுன்னு சொல்ற ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்ந்துடக்கூடாது. நம்ம அழைச்ச அழைப்பிலே உறுதியா இருப்போம். உண்மையும் உத்தமும் உள்ள ஊழியக்காரனேன்னு சொல்லுகிற அந்த மேலான பாக்கியத்தை பெற்றுக்கொள்வோம். பிரியமானவர்களே, நாம் தேவனை அறிந்தவர்களாய் அல்ல, நாம் தேவனால் அறியப்பட்டவர்களாய் இருப்பதுதான் நமக்கு மேன்மை. பிரியமானவர்களே, நாம் எந்த அழைப்பிலே நிலைத்திருந்தோம், எதிலே ஊழியம் செய்தோம் என்பதை அவர் அறிந்திருக்கிறார். ஒரு நாளிலே அறியேன் என்று சொல்லுகிற நிலைமைக்கு நாம் தள்ளப்பட்டு விடக்கூடாது. பிரியமானவர்களே, நம்மை கர்த்தர் அழைத்த அழைப்பிலே நாம் நிலைத்திருப்போம். பரலோக ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்வோம். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, நீங்க எங்களை அழைச்ச அழைப்பில நிலைத்திருக்க கிருபை தாங்க ஆண்டவரே. எங்க வாழ்க்கையில மேன்மையை பார்க்கலங்கிறதுக்காக அங்கும் இங்கும் ஓடுறவங்கள அல்லப்பா. கர்த்தர் எங்களை எந்த ஸ்தானத்துல வச்சிருக்கீங்களோ அந்த ஸ்தானத்துல நிலைத்திருக்க கிருபை தாங்க. தன் கூட்டை விட்டு அலைகிற குருவியை போல அல்ல ஆண்டவரே, எங்களுக்கு கர்த்தர் என்ன ஸ்தானம் வச்சிருக்கிறீரோ அதுல நிலைத்திருக்க கிருபை தாங்க. அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதிப்படுத்தி கொள்ள ஒவ்வொருவருடைய கண்களும் திறக்கப்படுவதாக உம்முடைய கரங்களில தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.